நமஸ்காரம். நாம் ஒவ்வொருவரும் நம்மால் முடிந்தவரை ராமாயணம், பாரதம், பாகவதம் இதெல்லாம் படித்திருக்கிறோம், கதையாவது கேட்டு இருக்கிறோம். நேரே மூலமான ராமாயணத்தை படிக்கும் வாய்ப்பு நமக்கு இல்லாவிட்டாலும் ராமாயண கதைகள், நாடகங்கள், திரைப்படங்கள் இப்படி பலதையும் பார்த்து அதன் மூலமும் தெரிந்து கொண்டிருக்கிறோம். கண்ணன்கிற கதாபாத்திரம், பகவான் எப்படி அவதரித்தார், எப்படி வளர்ந்தார், என்ன கீதையில் சொன்னார், இதெல்லாம் ஓரளவு தெரிந்து வைத்திருக்கிறோம். அதிலிருந்து ராமன் இப்படிப்பட்டவர் என்று நம் உள்ளத்திலேயே ஒரு சிறப்பான எண்ணம் இருக்கும். அதே போல நம் குடும்பத்தில் இருக்கும் நம் கணவன், மனைவி, பிள்ளை, பெண்ணு, அவர்களை பற்றி நெருக்கமாகவே நமக்கு தெரியும். எனது செய்வார்கள், எனது செய்ய மாட்டார்கள் நமக்கே புரியும். அவர்களை பற்றியும் உறுதியான அபிப்பிராயங்களை வைத்திருப்போம். இப்போது ஒரு சின்ன டெஸ்ட். திடீரென்று ராமாயணத்தில் இப்படி இருக்கிறதாமே, ராமன் இப்படி செய்தாராமே என்று எங்கோ யாரோ எழுதுகிறார்னு வைத்துக் கொள்வோம். உடனே நம்முடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? நம்முடைய நினைவலைகள் எப்படி ஓடும்? அதை பற்றி பதில் சொல்லுவதற்கு முன்னால் நம் குடும்பத்தில் மிக நல்லவர், நமக்கு பழக்கமானவர், என்ன செய்வார் செய்ய மாட்டார்னு தெரிந்தவர், அவரை பற்றி யாரோ ஒருத்தர் ஒன்று சொல்லுகிறார். நம்ம பிள்ளையாக இருக்கட்டும், அத்தை, மாமா, யாரோ ஒருத்தரை பத்தி உடனே எதை போன்ற நினைவலை நம்மை தாக்கும்? அதெல்லாம் எனக்கு தெரியும், அவர் அப்படி இல்லை. இது முதல் ரியாக்ஷன். நமக்கு அவரை பற்றி இத்தனை நாளும் நல்ல அபிப்பிராயமானால் அதை சட்டென்று விட்டு கொடுக்க மாட்டோம். யார் என்ன சொன்னாலும் என்ன. அதே போல திடீரென்று ராமாயணத்தில் இப்படி இருக்கிறதுங்கிறாரே, நான் இதுவரைக்கும் கேட்டதில் அப்படி இல்லை, நான் இதுவரைக்கும் நம்பினதிலும் அப்படி இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் அபாண்டமாக சொல்லுகிறார்? கண்டிப்பா தன் விருப்பத்துக்கு பேசிக் கொள்ளுகிறார், உண்மை இல்லை.
இந்த எண்ணம் நமக்கு வருகிறதா? ஏனெனில் சமீப காலமாக ஆங்காங்கு சமூக வலைத்தளங்களிலோ அல்லது யாரோ இதை பற்றியே தெரியாதவர்கள் பேசும்போதோ ராமன் இப்படிப்பட்டவர், கண்ணன் இப்படிப்பட்டவர், ராமாயணத்தில் இப்படி இருக்கிறது என்று ஏதேதோ தங்களுக்கு தெரிந்ததெல்லாம் சொல்லுகிறார்கள். உடனே நம்மிடத்தில் என்ன எண்ண அலைகள் வரும்? நம் வீட்டில் நம் கணவன் நம் மனைவியை பற்றி என்ன உறுதியாக இருப்போமோ அந்த உறுதி ராமனிடத்திலும் இருக்கிறது, அதிகமாகவே இருக்கிறது. இந்த குடும்பமாவது என் ஒருத்தனுக்கு இந்த பிறவியில் தெரிந்தது. ராமன் விஷயம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அனைவரும் அறிந்தது. இன்று யாரோ புதியதாக தங்களுக்கு தெரிந்த மொழியில் புத்தகத்தை வைத்துக் கொண்டு அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பாக கூட இருக்கலாம், இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறதுன்னு சொல்லும்போது நம்ம ரியாக்ஷன் என்ன? முதல் ரியாக்ஷன் கண்டிப்பா தெரியாமல் பேசுகிறார். சரி, அப்படியே ஒருவேளை அந்த எண்ணம் நமக்கு வரவில்லை என்றாலும், அந்த நம்பிக்கை இல்லை என்றாலும், நாம அந்த புத்தகத்தை எடுத்து தேடி அது இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து உறுதி செய்யும் வரை எந்த அபிப்பிராயத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணவே கூடாது. அது நியாயம் தானே? எங்கோ யாரிடத்திலோ கேட்டுவிட்டு ஆமாமாம் அவரும் அப்படித்தான் இருக்கிறதுன்னு சொன்னார் என்றெல்லாம் முடிவுக்கு வரவே கூடாது. இவ்வளவு நாளும் இந்த நம்பிக்கையில் இருக்கிறோம், அதுதான் உண்மை. நம்முடைய ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் எத்தனையோ இதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள்ங்கிறதை நான் அறிவேன். இப்போது பேசுபவர்கள் எல்லாம் எவ்வளவு அறிந்து பேசுகிறார்கள் என்பதையும் நான் அறிவேன். அவ்வளவுதான். அதோட முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அப்படியே வேண்டுமானால் நான் அந்த புத்தகத்தை எடுத்து வாசித்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக கிடைக்காது, அவர்கள் சொல்வது இருக்காது. பின் இப்படி கூசாமல் சொல்லுகிறார்களே என்றால், அதுதான் நீங்களே கூசாமல்னு சொல்லிவிட்டீர்களே, அவ்வளவுதான். கூச்சம் இருந்தால் சொல்ல மாட்டார்கள், இல்லை சொல்லுவார்கள். அது இருக்கட்டும். அவர்களுக்கு அப்படி என்றால் நமக்கு இருக்க வேண்டிய உறுதி, அந்த விஷயத்தில் தான் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நாம் நேரே படித்து தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்தவர்களை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். நம் அடுத்த தலைமுறைக்கும் சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்கள் இன்னும் படித்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஏதோ எழுதப்படுவதை மட்டும் பார்ப்பார்கள், நம்மிடத்தில் வருவார்கள். அப்போது ஆணித்தரமாக எடுத்து சொல்ல வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.